ஹலோ மக்களே, welcome to #Cinema. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை தவெக தலைவர் விஜய் வெளியிட ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு பெற்றுக்கொண்டிருக்காரு. விகடன் பதிப்பகமும் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவோட வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் இணைஞ்சு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூலை கொண்டு வந்திருக்காங்க. 36 கட்டுரையாளர்களுடைய கட்டுரைகள் அடங்கிய கட்டுரை தொகுப்பு நூலான இதுல திருமாவளவன் கட்டுரையும் இடம்பெற்றிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த நூலை விசிக தலைவர் திருமாவளவன் வெளியிட தவெக தலைவர் விஜய் பெற்றுக்கொள்வதா இருந்துச்சு. இந்த நிகழ்வுக்கு திருமாவளவனும் வருவதா ஒப்புதல் அளிச்சிருந்தாரு. ஆனா இதுக்கு அப்புறம் தான் தவெகவுடைய கொள்கை விளக்க மாநாடு விக்கிரவாண்டியில நடந்துச்சு. அந்த மாநாட்டுல தனது கொள்கை எதிரியா பாஜகவையும் அரசியல் எதிரியா திமுகவையும் குறிப்பிட்டிருந்தாரு. இந்த சூழல்ல திருமாவளவன் நடிகர் விஜயோட சேர்ந்து மேடையை பகிர்ந்துகிட்டா அது திமுக கூட்டணியில குழப்பம் ஏற்படுத்தும்னு பேச்சு எழுந்தது. இதனால திருமாவளவன் தான் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளலன்னு மறுத்துட்டாரு. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால மணிப்பூர்ல நடக்கிற கொடுமைகளை மத்திய அரசு புறக்கணிப்பதாகவும் தமிழக அரசு வேங்கை வயல் விவகாரத்துல அலட்சியம் காட்டுவதாகவும் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான thalapathy vijay விமர்சித்திருந்தார். நடந்த இந்த நிகழ்ச்சியில பேசிய விஜய், மணிப்பூர்ல கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கும் போது அதை கவனிக்காம ஆட்சி அமைக்கப்படுதுன்னு, தமிழகத்துல ஆளும் அரசு வேங்கை வயல் பிரச்சனையில கவனம் செலுத்தலன்னு பேசியிருந்தாரு. விஜயோட இந்த பேச்சு தமிழக அரசியல்ல ஒரு குறிப்பிடத்தக்க நகர்வா பார்க்கப்படுது. இது ஆளும் திமுக அரசுக்கு சவால்னு பலரும் விளக்கம் அளிச்சிட்டு இருக்காங்க. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தல்ல மக்கள் பொறுப்பேற்பார்கள்னு எச்சரித்த விஜய் ஆளும் திமுக அரசை கடுமையா விமர்சித்திருந்தாரு. இரும்பு கரம் கொண்டு 200 வெற்றி பெறுவோம்னு ஒருமித்த குரல்ல முழங்குற மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு உங்க சுயநலத்திற்காக பல வழியில பாதுகாத்து வரும் கூட்டணி கணக்குகள் எல்லாமே மைனஸ் ஆகிடும்னு மக்கள் சார்பில் எச்சரிக்கிறேன்னு விஜய் சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வுல முன்னாள் நீதியரசர் சந்துரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவன் அர்ஜுன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்துகிட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல சாதி வெறியர்களால தாக்கப்பட்ட மாணவன் சின்னதுரைக்கு அம்பேத்கருடைய புக்கை பரிசா கொடுத்தாரு விஜய். அது மட்டும் இல்லாம அம்பேத்கருடைய பிறந்த நாளை ஜனநாயக உரிமைகள் தினமா அறிவிப்பதோட முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியிருந்தாரு. தமிழக அரசியல்ல முக்கிய பங்காற்றிய விஜயோட இந்த பேச்சு அவரோட நிலையை மேலும் உறுதிப்படுத்தி இருக்கு. 2021ல தமிழகத்துல மன்னராட்சி ஒழிக்கப்படும்னு அவரோட பேச்சு ஏற்கனவே பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில இந்த பேச்சு அவருடைய எதிர்கால திட்டங்களை குறித்த ஊக்கத்தை மேலும் கூட்டியிருக்கு. இன்னும் இது மாதிரியான நிறைய அப்டேட்ஸ்க்கு #சினிமாக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.